நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 9, இறைவார்த்தைகள் 32 தொடக்கம் 38. அக்காலத்தில் பேய் பிடித்து பேச்சிழந்த ஒருவரை சிலர் இயேசுவிடம் கொண்டு வந்தனர். பேயை அவர் ஓட்டியதும் பேச இயலாத அவர் பேசினார். மக்கள் கூட்டத்தினர் வியப்புற்று, இஸ்ரவேலில் இப்படி ஒருபோதும் கண்டதில்லை என்றனர். ஆனால் பரிசேயர், இவன் பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார். எங்கும் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர் தம் சீடரை நோக்கி, அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. ஆகையால் தேவையான வேலையாள்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார். தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அவர்கள் மீது பரிவு கொண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டனர். இந்த வார்த்தைகள் இயேசு ஆன்மாக்களை மீட்டு கொள்ள வேண்டும் என்பதில் கொண்டுள்ள ஆர்வத்தை காட்டுகின்றன. ஆர்வம் என்பது ஒரு கடமையை செய்து முடிப்பதற்கான சக்தி, தாகம், ஓர் உத்வேகம் எனலாம். அவருடைய கடமை ஒவ்வொரு மனிதனையும் மனமாற்றி மீட்டெடுக்க வேண்டும் என்பதே. அதற்காகவே நகர்கள் சிற்றூர்கள் என்று சுற்றி வருகின்றார். அவ்வாறு வரும்போது மக்களை சந்திக்கின்றார். அவர்கள் குழப்பங்களோடு வாழ்வதையும் கைவிடப்பட்ட நிலையில் இருப்பதையும் கண்டு அவர்கள் மேல் பரிவு கொள்கின்றார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளாய் அலைந்து திரிவதை காண்கிறார். எனவே அவர்களுக்கு நல்ல ஆயராக இருந்து அவர்களின் துன்பங்களின் முக்காடுகளை நீக்கவும் கடவுளின் அரசின் பிள்ளைகளாக ஆக்கிக் கொள்ளவும் ஆர்வம் கொள்ளுகின்றார்.
குழப்பங்களோடு வாழ்பவர்களையும் கைவிடப்பட்ட நிலையிலே இருப்பவர்களையும் தேடிச் சென்று சந்திக்கின்ற இயேசுவை நினைத்து பார்ப்போம். அது எமக்கு ஆறுதல் அளிக்கின்ற ஒன்றாக இருக்கும். ஏனெனில் நாங்களும் அவர்களைப் போலவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். குழப்பங்களோடு வாழ்பவர்களாக அல்லது கைவிடப்பட்ட நிலையிலே இருப்பவர்களாகவே நாங்களும் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவரும் வெவ்வேறு பிரச்சனைகளோடு வாழ்பவர்களாக இருக்கின்றோம். தனிமையிலே வாழ்பவர்களாக, குழப்பங்களோடு வாழ்பவர்களாக, நிச்சயமற்ற நிலையிலே வாழ்பவர்களாக, சில வேளைகளில் தொலைந்தே போனவர்களாக, இன்னும் இதே போன்று எத்தனையோ குழப்பங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்போம். கடவுளுடனான ஒன்றிப்பும் அதன் மூலம் கிடைக்கின்ற அருளும் இத்தகைய பிரச்சனைகளில் இருந்து எம்மை விடுவிக்க வல்லன. இந்த நிலையிலே தான் ஒருவர் தான் கைவிடப்பட்டவர் அல்ல, ஆண்டவரின் குடும்பத்தோடு ஒன்றிணைந்திருக்கிறேன் என்ற உணர்வை அவர் பெற்றுக்கொள்வார். பிரச்சனைகள், குழப்பங்கள் வெவ்வேறு வழிகளில் ஒருவரை வந்தடைகின்றது. கடந்த கால நிகழ்வுகள், முறிந்து போன உறவுகள், தனிமை, உதவிகள் இல்லாமை, ஒருவரது பாவங்கள், கோபம் போன்றன ஒருவருடைய வாழ்வில் குழப்பங்களை ஏற்படுத்த வல்லன. அதே போல கைவிடப்பட்ட நிலை என்பதும் மிகவும் பாரமான சிலுவைகளாக ஒருவரை அழுத்திக் கொண்டிருக்கும். இப்படிப்பட்டவர்களை தேடியே இயேசு வந்து நாங்கள் அவருக்கே சொந்தமானவர்கள் என்பதை உணர்த்துகின்றார். இது அவர் தருகின்ற மீட்பின் தொடக்கமாகும். எமது பாவங்களுக்கு மன்னிப்பை பெற்று செப வாழ்வில் வளர்ந்து வரும்போது ஆண்டவரோடு நெருக்கமான தனிப்பட்ட உறவை வளர்த்து கொள்ள முடியும். இப்படிப்பட்ட எங்களை மீட்கவே அவர் ஆர்வம் கொண்டு நகர்கள் சிற்றூர்கள் தோறும் கால்நடையாகவே சென்று கற்பித்து நலமாக்கி வருகின்றார். அவர் பரிவு கொள்ளும் மக்களுள் நாங்களும் உள்ளோம் என்று உணர்ந்து கொள்வோம். என்னையும் எங்களையும் வழிநடத்தவே அவர் ஆயராக வருகின்றார் என்று நம்பிக்கை கொள்வோம். அவர் எங்களை பார்க்கிறார், எங்கள் உள்ளங்களை அன்போடு உற்று பார்க்கின்றார். எமது குழப்பங்களில், எமது தேவைகளில், கைவிடப்பட்ட நிலைகளில் தமது பார்வையை ஒருபோதும் எங்களிடம் இருந்து அகற்றவே மாட்டார் என்பதில் நம்பிக்கை கொள்வோம். செபம். ஆண்டவரே, எம்மை தேடி வருகின்ற உமக்காக எமது உள்ளங்களை இன்றும் எப்போதும் திறந்து வைத்திருக்க அருள்தாரும். ஆமென்.